ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு shortcut இல் வரலாறு பாடப்பகுதியிலிருந்து சிந்துசமவெளி நாகரிகம் லெசனில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்க்கு எல்லாமே SHORTCUT வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நேற்றுக்கு சிந்துசமவெளி நாகரிகத்தை நாகரிகங்களையும் அவை ப பரவியிருந்த இடங்களையும் வந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு தினம் ஒரு shortcut இல் DAY two டே டூவில் சிந்துசமவெளி நாகரிகத்தின் எல்லைகள் மற்றும் இன்னைக்கு கூடுதலாக தமிழகத்தின் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடங்கள் ஆகிய ரெண்டு டாபிக்ஸுக்கு வந்து இன்றைக்கி வந்து SHORTCUT வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் மாதிரி இன்றைக்கி ரெண்டு SHORTCUT வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் சின்ன டாபிக் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ரெண்டு shortcut-ஐயும் வந்து பார்த்து பார்த்து பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
சிந்துசமவெளி நாகரிகத்தின் எல்லைகள். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு வரலாறு பாடத்திலும் அதேமாதிரி பதினோராம் வகுப்பு வரலாறு பாடத்தில் சிந்துசமவெளி நாகரிகம் லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா இதை இடம் பெற்றிருக்கு. ஸோ சிந்துசமவெளி நாகரிகத்தின் எல்லைகளாக மேற்கே வந்து மக்ரான் கடற்கரை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மக்கு பையன் மக்கு மக்குங்கிறான், மக்கு மக்குங்கிறான், மக்கு மேற்கு, மக்குங்கிறான் மக்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கிழக்கு. கிழக்கே வந்து காக்ரா நதி பள்ளத்தாக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காக்கா கத்தனா தான் கிழக்கில் சூரியன் உதிக்கும். ஒரு கதையே இருக்கும், காக்கா குருவிலாம் கத்தனா தான் அதற்கே அந்த சவுண்டில் வந்து கிழக்கு பக்கத்தில் வந்து சூரியனே உதயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் SHORTCUT, காக்கா கத்தனா தான் கிழக்கில் சூரியன் உதிக்கும். காக்கா மூலமாக காக்கா காக்கரா, காக்கரா நதி பள்ளத்தாக்கு வந்துருச்சா. அடுத்தது கிழக்கில் மூலமாக கிழக்கு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வடகிழக்கு. வடகிழக்கே வந்து ஆப்கானிஸ்தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வடையை கீழே கடந்து எடுத்து சாப்பிட்டா ஆப்பு தான் வரும். ஆமாம், வடை வந்து கீழே ஒன்று கிடக்குது, அதை எடுத்து சாப்பிட்டா அதில் மண் நிறைய கிருமிகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளுக்கு ஆப்பு தான் வரும் அதை சாப்பிட்டா. ஸோ வடையை கீழே கடந்து எடுத்து சாப்பிட்டா ஆப்பு தான் வரும். ஸோ வடையை கீழே வடையை கீழே வடகிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அடுத்தது ஆப்பு மூலமாக ஆப்பு ஆப்கானிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக தெற்கு. தெற்கே வந்து மகாராஷ்டிரா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எதற்கு மகா ராசதிட்ரா, எதற்கு மகா ராசதிட்ரா, எதற்கு தெற்கு, மகா ராசதிட்ரா மகாராஷ்டிரா, மகா ராசதிட்ரா மகாராஷ்டிரா, எதற்கு தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிற செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் வகுப்பு எத்திக்ஸ் புக்கில் சிந்துசமவெளி நாகரிகம் அந்த லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ நம்ம சிந்துசமவெளி நாகரிகம் லெசன் வந்து சிலபஸில் இருக்கா, ஸோ அந்த லெசன் வந்து எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் தான் நான் வந்து எத்திக்ஸ் புக்கில் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகிற மாதிரி தான் அதுலேயும் பார்த்து தான் வந்து SHORTCUT வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ தமிழகத்தில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடங்கள் எங்கெங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், திருக்காம்புலியூர், தாமிரபரணி ஆற்றங்கரை. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அரி ஆதிக்கிட்ட திருடு போன புலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் செத்து கிடப்பதாக சொன்னான். அரி ஆதிக்கிட்ட திருடு போன புலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் செத்து கிடப்பதாக சொன்னான். அரி மூலமாக அரிக்கமேடு வந்துருச்சா? ஆதிக்கிட்ட ஆதிக்கிட்ட ஆதி மூலமாக ஆதிச்சநல்லூர் வந்துச்சா? திருடு போன புலி திருடு போன புலி திருக்காம்புலி திருக்காம்புலியூர் அப்படின்னு சொல்லிட்டோம். அதேமாதிரி தாமிரபரணி ஆற்றங்கரை மூலமாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் மூலமாக தாமிரபரணி ஆற்றங்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த ரெண்டு ஷார்ட்கட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னாவே போதும்னு நினைக்கிறேன். ஈஸியாக வந்து மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் சிறிய டாபிக் முதல் பெரிய டாபிக் வரை தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, அதுவும் சோசியல் சயின்ஸுக்கு மட்டுமே பாடவாரியாக எடுக்கப்பட்ட இரநூறு shortcut material வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து இரநூறு டாபிக்ஸ், அந்த தலைப்புகள் மற்றும் ஒரு லெசனுக்கான SHORTCUT வந்து சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இது இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நேற்று போட்ட வீடியோஸ்க்கு வந்து நிறைய நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிருந்தீங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ உங்களுக்கு அந்த வகையில் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இன்னுமே இன்ட்ர இன்ட்ரெஸ்ட்டாக மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.